எங்கள் தினசரி அப்பம். ஐசுவரியத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் செய்கின்ற தொழில் அல்லது வியாபாரங்கள் ஒருவேளை வீழ்ச்சி அடைந்த நிலையில் சென்று கொண்டிருக்கலாம். வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கை வளர்ச்சியை நோக்கி நடைபோடுவதற்கு ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை கொடுக்கிறார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் பலனை, சக்தியை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆம், நீங்கள் எந்தெந்த காரியத்தில் வீழ்ச்சி அடைந்தீர்களோ அந்த காரியங்களில் நீங்கள் வளர்ச்சி அடையும்படி ஆண்டவர் புது பலனையும் கிருபையையும் கொடுக்க போகிறார். பிரியமானவர்களே, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும் பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தரை நம்புகிறவர்களாக மாறுங்கள். அப்பொழுது புதிய சிறகுகள் முளைக்கின்ற கழுகுகளைப் போல மீண்டும் பலம் பெற்று எழும்புவீர்கள். விசுவாசியுங்கள், உங்கள் தோல்விகள் ஜெயமாக மாறும். ஆமீன்.